ஹலோ மக்களே, welcome to M R N C Family. Rajima சமையலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவாட்டு ரசம், அதாவது நெத்திலி கருவாடு இருக்குங்களா, சின்ன கருவாடு, அந்த கருவாடு வச்சு இன்றைக்கி நான் வந்து ரசம் செஞ்சுருக்கிறேன். இது வந்து பசிக்காதவங்க கூட சாப்பிட்றலாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டு. ரசம் கொதிச்சிட்டு இருக்கும்போதே சாப்பாடு போட்டுட்டு எப்போ ரெடி ஆகும்னு காத்துட்ருப்போம், அந்த மாதிரியான டேஸ்ட்டுங்க இது. என்னோடய பாட்டி அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இல்லாத டைமில் இந்த கருவாட்டு ரசம் தான் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அதெல்லாமே மறந்துட்டோம். எனக்கு மறுபடியும் ஞாபகம் வந்து இந்த குழம்பு வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேங்க. மிதமான சுடுதண்ணியில் வந்து நான் ஒரு நாலு தக்காளி பழம் வந்து மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பக்கம் இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி இடிக்கல்ல போட்டு ஒன்று ரெண்டாக வந்து இடித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்தோம் அப்படின்னா சாறு வந்து சீக்கிரமாக இறங்கும், சீக்கிரமாக வேகவும் செய்யும். அதனால தான் இப்போ வந்து தக்காளி பச்சை மிளகா ரெண்டையுமே வந்து நல்லா கரைச்சிட்டேன். கூட வந்து இந்த தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையால் நல்லா வந்து பிணைஞ்சு விட்டுக்கலாம். இது கையில் பிணைஞ்சு செஞ்சால் தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கரைச்சி வச்சதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இது ஒரு சைடு கொதிக்கிறதுக்குள்ளே நான் வந்து கருவாடு வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து புளியும் வந்து கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். புளி கரைச்சிருக்கிறேன், அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கருவாடு தான். இந்த கருவாடோட தலைப்பகுதி எல்லாமே வந்து பிச்சுட்டு நான் வந்து இப்போ சுத்தம் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பாக்கெட் கருவாடு வாங்கியிருக்கிறேன். இதில் இருக்கிற அந்த தலைப்பகுதி மட்டும் பிச்சு வந்து எடுத்துக்கலாம். கருவாடு வந்து கழுகிடலாம். இப்போ வந்து நான் ஒரு வடை சட்டியில் போட்டுட்டு அதில் வந்து கல் உப்பு போட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து நான் லைட்டாக விட்டுருக்கிறேன். இப்போ வந்து பிணைய முடியாது, சூடு அதிகமாக இருக்கிறனால நான் அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கழுகுறதை காட்டுறேன்.
இந்த மாதிரி ஒரு மூணு வாட்டி வந்து கழுகணுங்க. அப்போ தான் அந்த கருவாட்டில் இருக்கிற மண் தூசி எல்லாமே வந்து வெளியே வரும். நான் வந்து ஒரு மூணு டைம் வந்து இந்த மாதிரி கழுகி எடுத்துக்கிட்டேன். கருவாடெல்லாம் கழுகி ரெடியாக இருக்குதுங்க. குழம்பும் வந்து கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து இந்த டைமில் வந்து கருவாடு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வந்து வேக விட்டலாம். அப்போ தான் வந்து கருவாடு வேகுங்க. இப்போ வந்து நான் கருவாடு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். போட்ட கருவாடு நல்லா வெந்துருச்சுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் கரைச்சி வச்சுருக்கிற புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். இதில் வந்து உப்பு காரம் இருந்தால் மட்டும்தான் அந்த ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பத்தலை, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் உண்டனாவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாதம்லாம் ரெடியானதுக்கப்புறமா அதை ஊற்றி இந்த மாதிரி சாப்பிடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கருவாடு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துடலாம். பிணையும் போதே சாப்பாடோட அப்படியே மணம் தேங்காய் எண்ணெயோட செம்மையாக இருக்குதுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த கருவாட்டு ரசம் பிடிச்சிருந்ததோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து நன்றிகள் பல.